ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்று போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னைக்கு காலையில் எங்கே பார்த்தீங்களா, இப்போ இடம்லாம் நல்லா காஞ்சிருக்கிறனால வயலில் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறேன் நான். இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, யார் யார் வீட்டிலலாம் போய் நம்ம வீடியோ எடுத்தோங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அடுப்பு வந்து எல்லாருமே ஒன்று ஒரே மாதிரி அடுப்பு தான் போடுவீங்களான்னு சொல்லி கேட்டவங்களுக்காக வேண்டி இந்த வீடியோ. நிறைய அடுப்புகளை நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் ஷூட் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர் வீட்டில் என்னென்ன பண்ணுறாங்கங்கிறதையும் நான் வீடியோவில் எடுத்து வச்சுருக்கிறேன். உண்மைக்குமே இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறது நிறைய விஷயத்தை நான் உள்ளுக்குள்ளே நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்னொரு சிஸ்டருமே கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் நெல் அறுக்கிறதுக்கு கரு கதிர் அறுத்து கொண்டுட்டு போகிறதுக்கு சேலரி எவ்வளோன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதோட சேலரி வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பதுலேருந்து நானூறுக்குள்ளே இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் கேட்டதுனால உள்ளேயுமே எந்த மாதிரி கெட்டி தூக்கிட்டு போகிறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு அதை காட்டுங்க, பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி கேட்டவங்களுக்காக வேண்டியுமே அதை நான் உள்ளே இன்னும் கொஞ்சம் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதனால் அது உள்ளே நான் காட்டும் போதில் அதில் இன்னும் கொஞ்சம் அந்த வயல் வேலைகளை பற்றி நான் வந்து உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறேன், பாருங்கள்.
நிறையா பேருக்கு தெரியும் பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு குருமா வைக்கிறது எப்படின்னு. அதனால் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுக்கல. இருந்தாலுமே எப்போதும் போல் வடை சட்டி வச்சதுக்கப்புறமேட்டு எண்ணெய் காஞ்ச உடனேவும் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே போட்டு வதக்குனதுக்கப்புறமேட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு வதக்கியிருக்கிறேன். அதுவுமே வதங்கினதுக்கப்புறமேட்டு வத்தப்பொடி, மஞ்சள் பொடி, சிக்கன் மசாலா மூணுமே போட்டு இப்போ நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி சமையல் பண்ணுற இடம் நீட்டாக இருக்கான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அன்றைக்கி ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்ததுக்கு நேற்றுக்குள்ளே போட்ட வீடியோவில் நான் வந்து அவங்களுக்கு ஆன்சர் பண்ணியிருப்பேன். அதை ஏற்றுக்கிட்டு நீங்கள் நல்லபடியாக இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லி அந்த சிஸ்டரும் பதிலுக்கு எனக்கு நல்ல ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. Thank you sister. இப்போ வந்து அம்மா வெளியில் ஒரு அடுப்பு போட்டிருந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி நேற்றுக்கு போட்ட வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். அம்மா நேற்று காலையில் அதே அடுப்பில் வந்து டீ போட்டாங்க. இப்போ நான் இங்கே உட்காந்து சமைச்சிக்கிட்டு இருக்கேன், அம்மா அங்கே உட்காந்து சமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதையுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால தான். இப்போ வந்து எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கிக்கிட்டேன். வதக்குனதுக்கு அப்புறமேட்டி இன்னுமே எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வந்துச்சு அப்படின்னா மசாலா கொஞ்சம் ரெடியாக இருக்கும், குழம்புமே சூப்பர் ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி எண்ணெய் நல்லபடியாக பிரிஞ்சு வந்ததுக்கு பிறகு தான் நான் வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு இதை எல்லாத்தையுமே அவிச்சு வச்சுருந்தாலுமே அதை கொஞ்சம் மசிச்சு வைப்பேன். எதுக்காக வேண்டி அப்படின்னா கடையில் உள்ள டேஸ்ட்டு கிடைக்கும். பாப்பாவுக்கு வந்து ஒடிசாவில் உள்ள கடையில் உள்ள குகுனி வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்றைக்கு நாங்கள் ஒடிசா வந்ததுக்கப்புறமேட்டு இந்த குழம்பு நான் சமைக்க ஆரம்பிச்சேனோ அதுலேருந்து பாப்பா வந்து கடையில் வாங்க சொல்ல மாட்டாள். கொஞ்சமாக செஞ்சாலும் பரவாயில்ல, வீட்டில் என்ன தான் செய்ய சொல்லுவாள். இப்போ மசிச்சு வச்சதுமே இப்போ நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு கரம் மசாலா போட்டு நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ தண்ணியுமே அந்த குக்கரில் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டியிருக்கும். ஏன்னா குக்கர்லேயே வச்சு நான் வந்து மசித்தேன் அப்படிங்கிறதுனால. இங்கே ஒடிசாவில் வந்து இது கூட பொரி போட்டு சாப்பிடுவாங்க, அது கூட கொஞ்சம் வெங்காயம் இந்த மாதிரிலாம் கட் பண்ணி போட்டு சாப்பிடுவாங்க. உண்மைக்குமே இந்த குழம்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
அதனால் அடிக்கடி இந்த குழம்பு வைப்பேன். நிறையா வீடியோவில் நான் அதோட டீட்டெயில்ஸ் கொடுத்ததுனால இன்றைக்கி எந்த மாதிரி நான் செய்வேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். குழம்பு எல்லாமே வச்சதுக்கப்புறமேட்டு எல்லாத்தையுமே உள்ளே எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். வாசலுக்கு முன்னாடி நமக்கு கவர்மெண்ட்லேருந்து ஒரு சேர் போட்டிருக்காங்க. அம்மா கொண்டு வந்து அந்த நேரத்தில் நம்மளுடைய மாடுக்கு வந்து சாப்பாடு வச்சாங்க. மாடுக்கு நான் வச்ச பேர் கருப்பி. ஆனால் தமிழில் தான் நான் கருப்பின்னு சொல்லி கூப்பிட்டேன் அப்படின்னா அது வந்து என்னை வந்து பார்க்கும், என்கிட்ட வந்து பேசும், அதோட மூஞ்சை கொண்டு வந்து என் மடிக்கு மேலே வச்சு உரச சொல்லும். அதுக்கு நீ கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ரொம்ப சளி பிடிச்சிருக்கு, குளிர் டைம், அம்மாவை கொஞ்சம் தண்ணி சூடு பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு இடையில கொஞ்ச நாள் அதுக்கு தண்ணி சூடு பண்ணாமல் கொடுத்ததுனால அதுக்கு நல்லா சளி பிடிச்சிக்கிடுச்சு. அதனால் பாதி குடிக்க பாதி கொட்டி விட அந்த மாதிரியும் கூட கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சோரிஸ் எண்ணெய்னு சொல்லுவாங்க, கடுகு எண்ணெய், அதை அதில் வச்சோம், தலையை நெத்தியில் வச்சோம் அப்படின்னா சளி கொஞ்சம் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பாப்பாவை எடுத்துகிட்டு வர சொல்லி நான் தான் தேய்ச்சி விட்டேன். இன்னைக்கு காலையில் பார்க்கும்போது மாடுக்கு கொஞ்சம் பரவாயில்ல தான். நிறைய பேர் சொ சொல்லியிருந்தீங்க, ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர் எனக்கு வந்து எங்களுக்கு வந்து அந்த நெல் எடுத்துகிட்டு போகிறத மறுபடியும் எங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுங்க அப்படின்னு சொன்னீங்க. முதல்ல போடுறவங்க ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதுக்கு பிறகு மாறி மாறி இப்படி தான் ஒரே இடத்துல ஒரே ஆட்களுக்கு வேலைக்கு ஆள் வைக்கும்போது மூங்கில் கம்பை தான் சைஸ் பண்ணி கட் பண்ணி இந்த புறமும் அந்த புறமும் அவங்க வந்து எண்ணி தான் எடுத்து வச்சு அதை கயிறு வச்சு கட்டி இப்படி தூக்கிட்டு போவாங்க. வயக்காட்டிலேருந்து அவங்களுடைய வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு சுற்றி வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லி உங்களுக்கு நான் நிறைய வீடியோவில் காட்டியிருக்கேன். வயக்காட்டுக்கும் நம்ம இதில் உள்ள வீடுகளுக்கு உள்ள பாதை எவ்வளோ தூரம்னு நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வேலை பார்த்தா மட்டும்தான் நானூறுரூபா நானூற்றம்பது ரூபா கொடுப்பாங்க. அப்புறம் மிஷினில் நெல் அடிக்கிறதுக்கு போட்டோம் அப்படின்னா ஐநூறுரூபா கூலி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எல்லாருமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதோட அவங்களுக்கு நாஸ்ட் லாஸ்ட்டு நடை. அதனால் அது ரெண்டு மூணு பேர் காட்ட சொன்னவங்களுக்காக வேண்டி அந்த வீடியோ. இப்போ வந்து பாட்டி சாயங்கால டைம், இனிமேல் தான் நான் வீடு பெருக்கணும். இப்போ வந்து பாட்டி பெருக்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்லேயுமே மருமக அவங்களுக்கு ரெண்டாவது மாமியார் இருக்கிறாங்க. ஆனாலுமே பாட்டி அவங்களோட வேலையில் எப்போதுமே கரெக்டாக இருப்பாங்க. யாருமே பெரும்பாலும் எதிர்பார்க்க மாட்டாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சாரி நிறைய பேர்னு அடிக்கடி என் வாயில் வருது. ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, பாட்டி ஏன் இப்போ நீங்கள் ரெண்டு மூணு நாள் வீடியோவில் காட்டலை. அதனால் காட்டிட்டு பாட்டியை நான் சொன்னேன், நீ ஹாய் சொல்லுன்னு சொல்லி சொன்னதுக்கு பாட்டி வந்து ஹாய் சொன்னாங்க. அதையுமே நான் உங்ககிட்ட வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். நான் இங்கே உட்காந்து சொன்னதுனால பாட்டிக்கு அது கொஞ்சம் சரியாக கேட்கல. அதுக்கப்புறமேட்டு கூட ஒரு முறை சவுண்டு விட்டு சொன்னதுக்கப்புறமேட்டி பாட்டி உங்களுக்கு ஹாய் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாக்கில் சின்ன வயசில் நம்மலாம் தவுன்லாம் ரெடி பண்ணி நம்ம சாப்பிடுவோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே ஒடிசாவில் குளிர் டயத்தில் இது கிடைக்கும். அவங்க வீட்டில் யாரோ கொண்டுட்டு வந்திருப்பாங்க போல் இருக்குது. அதனால் இது வந்து எனக்கு வந்து கொழுந்தம் பொண்டாட்டி தான் வேணும், நீ காட்டுன்னு சொல்லி சொன்னதுக்கு அவள் எனக்கு விரித்து காட்டிக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறமேட்டு என்ன வீடியோவில் காட்ட வேண்டாம்னு சொல்லி சொன்னதுக்கு நீ நல்லா தான் இருக்கிற, உன் முகத்தை கொஞ்சம் காட்டுன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமேட்டு அவட்ட கொஞ்சம் வம்பிழுத்தேன். அப்புறம் அவளையுமே காட்டிட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுடைய வீட்டில் வந்து பப்பாளி காய் மரம் வந்து குட்டி மரம் தான், ஆனால் அங்கே வந்து பப்பாளி காய் வந்து அந்த மரத்தில் வந்து நிறைய காய்ச்சிருந்துச்சு. அதனால் அதையுமே உங்கள்கிட்ட வீடியோவில் ஷேர் பண்ணணும்னு சொல்லிவிட்டு அதையுமே இப்போ நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்களா எவ்வளோ பப்பாளி காய் இருக்குன்னு. நமக்குமே ஒரு ரெண்டு டைம் ரெண்டு காய் கொடுத்துருக்குறாங்க. பக்கத்து வீட்டில் உள்ளவங்க தான் கொடுத்துருக்குறாங்க. என்னை ரெண்டு டைம் கூப்பிட்டு. இங்கேயுமே ஒரு பச்சை மிளகாய் செடி ஒன்று வச்சுருக்குறாங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த செடியை நான் வந்து பார்த்ததே கிடையாது. ஒருவேளை நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் யாராச்சும் பார்த்துருந்துருக்கலாம். அதே மாதிரி எல்லாருமே ஒரே அடுப்பாக தான் யூஸ் பண்ணுவீங்களான்னு சொல்லி கேட்டவங்களுக்காக வேண்டி இந்த பதில். ஒரு சில பேர் அந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. இங்கேயுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வித்தியாச வித்தியாசமாக அடுப்பு செய்வாங்க. அதனால் யாராச்சும் இப்போ குளிர் டைம் வெளியில் அடுப்பு போடுறவங்களுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி யாராச்சும் அடுப்பு போடுறதை நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்தே எப்படி போடுவாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அடுப்பு ரெடி பண்ணுற ஸ்டார்டிங்லேருந்தே ரெடி பண்ணுற வீடியோவை காட்டுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறீங்க. இங்கே உள்ள அம்மி எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டதுக்கு நான் ரெகுலராக அரைக்கிற அம்மி உங்களுக்கு தெரியும். இதுவுமே நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் உள்ளவங்க அம்மி தான். இங்கே உள்ள அம்மியில் மேலே உள்ள குழவி எல்லார் வீட்லேயுமே ஒரே சைஸில் இவ்வளோ தான் வச்சுருப்பாங்க. ஆனால் அதோட குழவி வந்து நல்லா நீளமாக நல்லா அகலமாக தான் இருக்கும். அதை பாதியாக உடச்சி அதுக்கப்புறமேட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. அது எதுக்குன்னு எனக்கே தெரியலை. ஆனால் துளசி மடம் இவங்க வீட்டில் வச்சுருந்ததை பார்க்குறதுக்கு உண்மைக்குமே அழகாக இருக்குது. அந்த சைடில் வீடு இது பண்ணும்போது நான் உங்களுக்குமே இதையுமே ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா ஒரு சிஸ்டர் எனக்கு லைவில் கேட்டிருந்தீங்க, எல்லார் வீட்லேயுமே துளசி மடம் வைப்பீங்களா அப்படின்னு. நல்லபடியாக வீடு கட்டி முடிச்சிட்டாங்க அப்படின்னா டைல்ஸு மார்பிள் இதெல்லாம் போட்டு வைப்பாங்க. அது நம்ம வீட்டுக்கு எய்த்து வீட்டில் ஒருத்தவங்க வீட்டில் இருக்குது. அதை வேணால் நாளைக்கு வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது வந்து பாப்பாவோட ஃப்ரெண்டு. சின்ன வயசுலேருந்தே பாப்பாவும் இவளும் ரொம்ப ஃப்ரெண்டு. நம்மளுடைய பெரிய பாப்பாவும் இவளும். ஆனால் நம்ம பெரிய பாப்பாவை விட இந்த பாப்பா வயசுக்கு வந்து கொஞ்சம் மூத்தவ தான். ஆறு மாதமோ ஒம்பது மாதமோ மூத்தவ தான். ஆனால் நம்ம பாப்பா தான் அவளை விட ஹைட்டாக இருப்பாள். இது ஒரு விதமான அடுப்பு. உங்களுக்கு பார்த்து பார்க்க உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். அவள் வந்து நான் தலை சீவல மேக்கப் பண்ணல, என்னை வீடியோவில் காட்ட வேண்டாம்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தா. நான் உன்னை வீடியோவில் காட்டுவேன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். இவங்க ஏன் என்னை அடிக்க வந்தாங்கன்னா, இதுதான் நம்மளுடைய ஆடு மேடம்னு சொல்லி சொன்னேன். அவங்க ஹஸ்பண்ட் இறந்து ரெண்டு வ ரெண்டு வருஷம் ஆகுது. ஆனால் எங்கேயுமே வேலைக்கு போக மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அஞ்சு பொண்ணு தான், பையன் கிடையாது. இவங்களுடைய கதை வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் சித்தப்பா இறந்து கொஞ்சம் ரெண்டு வருஷங்கிட்ட ஆயிடுச்சு. ஆடை வச்சு தான் அதுக்கப்புறமேட்டு வளர்ந்த ரெண்டு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ மூணாவது பொண்ணுங்களுமே படிக்க வைக்கிறாங்க காலேஜுக்கு. பாப்பாவோட ஃப்ரெண்டுன்னு சொன்னது வந்து அஞ்சாவது பொண்ணு. மூணு பொண்ணுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்காங்க. இன்னும் ரெண்டு பொண்ணு வீட்டில் இருக்கிறாங்க. ஆனால் மூணாவது பொண்ணுக்கு கல்யாணம் முடிக்கும் போதே அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து கிடையாது, இறந்துட்டாங்க. இது வந்து பச்சை மிளகா. நான் நேற்று காலையில் மாவு அரைச்சிட்டு வரும்போது அன்றைக்கி பார்க்கும்போது எனக்கு வேறு ஏதோ செடி மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் அதை நான் சரியாக நான் கவனிக்கலை. அதனால் மறுநாள் நேற்றுக்கு போயிட்டு அதை எல்லாத்தையுமே வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். எப்போதுமே ஒரே வீடியோ எங்கள் வீட்டில் உள்ளதே எடுத்து போட்ட மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டி பக்கத்து வீட்டில் போய் அதையுமே கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வந்தால் பார்க்குறதுக்கு நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே போய் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். இங்கேயுமே நிறைய நார்த்தங்காய், எலுமிச்சங்காய் இதெல்லாம் இப்போ குளிர் டைம் வர ஆரம்பிச்சிருச்சு, நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அந்த பாப்பா என்னை அதை வீடியோவில் காட்டுங்கன்னு சொன்னதுனால அதையுமே நான் உங்கள்கிட்ட நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணணும். நிறைய விஷயத்தில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் நான். இது எல்லாமே இப்போ நான் காட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எலுமிச்சங்காய். எவ்வளோ காய் வச்சுருக்குன்னு பார்த்தீங்களா? கீழேயுமே ஒரு குட்டி மரம், அதுலேயுமே ஒரு காய் ஒன்று இருந்துச்சு. அதை எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துகிட்டு வந்ததுக்கு பிறகு நம்ம வீட்டுக்கு வாசலுக்கு ரோட்டுக்கு மேலே இருக்கிறது எப்போதுமே பாப்பா கூட்டுறதை உங்ககிட்ட காட்டுவேன். அப்புறம் அம்மா அப்பா இல்லை யாராச்சும் க்ளீன் பண்ணால் உங்ககிட்ட காட்டுவேன். இன்றைக்கி வந்து நான் க்ளீன் பண்ணேன். அதனால் நம்மளுடைய சின்ன மேடத்தை கொஞ்சம் வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன். அதனால் பாப்பா வீடியோ எடுத்தா. எங்களுடைய கருப்பி, நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மாட்டுக்கு என்ன பேர் வச்சுருக்கீங்கன்னு. நான் மாட்டோட பேர் வந்து கருப்பின்னு தான் கூப்பிடுவேன். எவ்வளோ தான் நலவள சொன்னாலும் நவலாது, அப்படியே கல் மாட்டம் அப்படின்னு நின்றுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறமேட்டு வீட்டுக்கு முன்னாடி வாசலை எல்லாத்தையுமே கூட்டி பெருக்கி அப்புறம் குப்பை எல்லாத்தையுமே இந்த இடத்துல நான் வந்து எடுத்து வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு அப்பா புல் அறுக்க போயிருக்காங்க மாட்டுக்கு. வந்ததுக்கப்புறமேட்டு அதுக்கப்புறமேட்டு அப்பாவே அந்த இடத்துல உள்ளதை எல்லாத்தையுமே அள்ளி கொண்டு போய் அப்பாவுக்கு தான் தெரியும் அது போடுற இடம் வந்து எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி காலையில் இன்றைக்கி காலையில் அப்பா வந்து வீட்டுக்கு பின்னாடி நமக்குமே நெல் அறுவடைக்கு நமக்குமே ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஆயிருக்கு. இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணோம் அப்படின்னா தான் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணுறப்போ டைம் கிடைக்கிறப்போ க்ளீன் பண்ணால் தான் கீழேயுமே நான் சாணி மண்ணெல்லாம் போட்டு மொழுகிட்டு அப்புறம் இந்த இடத்துக்கு நெல் கொண்டுட்டு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த இடம் காயலை அப்படின்னா நெல் எல்லாமே உள்ளே போய் ஒட்டிக்கிடும், அதுலேயுமே நமக்கு கொஞ்சம் நஷ்டமாகும் அப்படிங்கிறதுனால அப்பா அன்னைக்கு காலையில் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சின்ன பாப்பாவை நான் தான் போய் வீடியோ எடுத்துகிட்டு வான்னு சொல்லியிருந்தேன். அதனால் சின்ன பாப்பா போய் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தா. நம்ம வீட்டுக்கு பின்னாடி கிளினிக் வேலைலாம் எப்படி நடக்கும்னு சொல்லி கேட்ட ஒரு சில பேருக்காக வேண்டி இதை நான் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்பா வந்து இன்னையிலேருந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. சாயங்காலம் வந்து மாட்டு இருக்கிறதுக்கு மாட்டுக்கு புல் அறுக்க போகலை அப்படின்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணுவாங்க. இல்லைன்னா எப்போதும் போல் நாளைக்கு மறுநாள் காலையில் வச்சு க்ளீன் பண்ணுவாங்க. குளிர் டைம் வந்து இப்போ அதிகமாக இருக்கிறனால அப்பா வந்து ஃபுல் கையில் வர்ற ஒரு டிஷர்ட் ஒரு சொட்டு மாதிரி ஒன்று போட்டிருக்கிறாங்க. தலையில் வந்து ஒரு துணி வச்சு காதோரமாக சேர்த்து கட்டியிருக்கிறாங்களே. அதை எல்லாத்தையுமே வீடியோ எடுத்ததுக்கப்புறமேட்டு இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் நேற்றுக்கு வச்ச பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா வந்து எனக்கும் பெரிய பாப்பாவுக்கும், சின்ன பாப்பாவுக்கு வந்து பெரும்பாலும் சப்பாத்திக்கு வந்து பால் ஊற்றுனா மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அதனால் பாப்பாவுக்கு வந்து பால் சூடு பண்ணி அவளுக்கு ஊற்றிருக்கிறேன், சீனி போட்டு கொடுத்துருக்குறேன். அதனால் சின்ன மேடம் சாப்பிட்டுக்கிடுவாங்க. எனக்கும் பெரிய பாப்பாவுக்கும் சப்பாத்தியும் குழம்பும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க நம்ம சாப்பிட்லாம். இன்றைக்குள்ள வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். நம்ம மிட்டுவை பாருங்களேன், ஒன்று இந்த பக்கம் சுற்றி வரும், அப்படி இல்லை அப்படின்னா அந்த பக்கம் சுற்றி வரும். இப்படி தான் மாற்றி மாற்றி சுற்றி சுற்றி வரும். நம்ம தனியாக வச்சாலுமே அதோட வேலை அப்படி தான் இருக்கும். இப்போ நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு முடித்ததுக்கு பிறகு பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுடைய கோழி தான். அம்மா வந்து நிறைய துணியை எடுத்து வெளியில் காய வச்சுருந்தாங்க. மேலே இருந்தெல்லாம் துணியை இறக்குறதுனால அதுக்குள்ளே நிறைய பாய்ச்சல் இருந்ததுனால அது எங்கெல்லாம் ஓடுதோ அங்கெல்லாம் விரட்டி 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 அந்த கோழி எடுத்து எடுத்து சாப்பிட்றத பார்க்கும்போது உண்மைக்குமே நல்லா பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருந்துச்சு. அதனால் அதையுமே உங்கள்கிட்ட வீடியோ எடுத்திருக்கிறேன்.
காலையில் எழுந்திரிச்சோன்னே இந்த மாதிரி இயற்கையான காட்சிகள்லாம் பார்க்குறதுக்கு உண்மைக்குமே மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதனால் அதையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் தான். அது எங்கே செவுத்துக்கு மேலே ஏறுனா செவுத்துக்கு மேலே ஏறி குதித்து அதை போய் சாப்பிட்டு வந்துச்சு. பார்க்குறதுக்கு உண்மைக்குமே அழகாக இருந்துச்சு. அதனால் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொன்றா தேடி தேடி எடுக்கும் பாருங்களேன். பாப்பா ஒவ்வொன்றா கிளச்சி விடுவா. பெரிய ரெண்டாவது மாமனாருடைய பொண்ணு அதை ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிடும். இன்றைக்கி உள்ள வீடியோ அவ்வளோதான். பாய். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.